வேண்டுதல் வாழ்த்து மனத்தகத்தும் தலைமேலும் வாக்கிலும் உச்சி திகழ்கின்ற சிவபரம்பொருளின் திருவருளாலே எல்லா உயிர்களும் எண்ணம் சொல் செயல்களாலே கலையாத கல்வியும் குறையாத வயதும் அவர்கபடு கபடுவாராத நட்பும் கன்றாத குழமையும் குன்றாத இளமையும் கழுவி உடலும் சரியாத வனமன்பகலாத துணையும் தவறாத சந்தானமும் தாழாத கித்தியும் மாறாத வார்த்தையும் தடையில் வாராத குடையும் தடையாத நிதியமும் கோணாத கோளும் ஒரு துன்பமில்லாத வாழ்வும் எல்லாம் வல்ல பொருளின் பாதத்தில் அன்பும் பெற்று வாழ்வாங்கு வாழ அருள் உரிய வேண்டுவோம் போற்றியோம் நம சிவாய சிவாய நமோ நாள் முழுவதும் நம்முடைய உள்ளம் உடல் உரையாடே தொடர்பு கொள்வோர் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம் போற்றியோம் நம சிவாய மனமொழி மீகலாலே தொடர்புடைய குடும்ப அன்பர்கள் நண்பர்கள் சுற்றத்தார் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம் போற்றியோம் நம சிவாய கல்வி தொழில் வாணிகம் பணி தொண்டு ஆகியவற்றில் தொடர்புடைய மேலாண்மையினர் உடன்பணியாற்றுவோர் பணியாளர்கள் வாடிக்கையாளர் அனைவருக்கும் இந்த வளங்களை வேண்டுவோம் போற்றியோம் நம சிவாய உலக சுற்றுலா நாளிலே பிறந்த நாள் காணும் இலக்கியவியல் ரேவதியின் மாமா மகன் அபினந்த் கிருத்திகா மீனாதேவியின் தம்பி நவீன்குமார் சௌந்தர்யாவின் மாமா நவீன் பிரகாஷ் வணிகவியல் அபிராமி பார்கவியின் தங்கை ஜீவனா கணிப்பொறித்துறை கவிதா ஆகியோரும் இன்று பிறந்தநாள் மனநாள் காணும் அன்பர்கள் அனைவரும் இந்த நலங்கள் அனைத்தையும் பெற்று வாழ்வாங்கு வாழ இறைவன் அருள் புரிய வேண்டுவோம் போற்றியோம் நம சிவாய் உடல்நலம் மனநலம் குன்றியவர்கள் அவர்கள் பெற துணை நிற்போருக்கும் இந்த நலங்கள் வேண்டுவோம் போற்றியோம் நம சிவாய் பகையுணருடையோரும் இந்நலங்களைப் பெற்று நட்புணர்ந்து கழ வேண்டுவோம் போற்றியோம் நம சிவாய் நிறைவாக நமக்கும் இந்த நலன்கள் வேண்டுவோம் போற்றியோம் நம சிவாய் உலகமெலாம் பருவமழை ஒத்தபடி வெய்யட்டும் உழவரலாம் தானியத்தை உவப்புடனே பெருக்கட்டும் பலதொழ்கள் புரிகின்ற பாட்டாளி உயரட்டும் பகுத்துணர்வு தொகுத்துணர்வு பண்பாட்டை உயர்த்தட்டும் கலகங்கள் போட்டி பகை கடந்தாட்சி நடக்கட்டும் கல்லாமை கடன் வறுமை களங்கங்கள் வரையட்டும் நலவாழ்வை அழிக்கும்மை ஞான ஒளி வீசட்டும் நம்கடமை அறவாழ்வின் நாட்டத்தே சிறக்கட்டும் பெரிச்சிற்றம்பலம்